திருப்பதிக்கு RSS காரணம், இந்து முன்னணி காரணம், பாஜக காரணம். இஸ்லாமியர் எங்கேயாவது பாதிக்கப்பட்டாங்கன்னு வச்சுங்க, நான்வெஜ் சாப்பிடாதவே எவனுமே கிடையாதா? சையது புகாரிங்கிற ஒரு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, இளம் மாட்டு இறைச்சி மேலப்பாளையத்தில் கிடைப்பது போல் நம்ம அண்ணன் தம்பியா நினைச்சு பழகிக்கிட்டு இருக்கான். அங்க இருக்க அர்ச்சகர்களுக்கோ அந்த அதிகாரிகளுக்கோ தெரிஞ்சு நடந்திருக்க கூட வாய்ப்பு இல்லை. மாட்டுக்கோமியத்தை தமிழையும் பூரா பயன்படுத்தும். தமிழ்நாட்டுல மட்டும்தான் திருநீர் கொடுக்குறியான். பாம்பு வந்து வசத்தகத்தை எங்க முதல் இஸ்லாமிய சோர்களா வெஜ் லட்டு நான்வெஜ் லட்டா? மும்தாஜுக்கே ஆறாவது புருஷனா போன வந்தே ஷாஜகானே. தானே ஒவ்வொரு நாட்டிலையும் பேசி இஸ்ரேல் ஒரு பக்கம் பொழக்கிறியான், அமெரிக்கா ஒரு பக்கம் பொழக்கிறியான், ரஷ்யா ஒரு பக்கம் பொழக்கிறியான். திருப்பதி போல எல்லா இந்துக்களும் போறாங்க. ஒரு ஜமாத் இதுக்கு ஏதாவது அறிக்கை விட்டீங்களா, ஏதாவது பேசுனீங்களா? எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா இருக்கீங்க, கிண்டல் கேலி பண்றீங்க. ஒவ்வொரு வினைக்கும் அதுக்கு சமமான எதிர்வினை உண்டு. தமிழை போற்றி. இந்த வீடியோல நான் சொல்றது தவறா இருந்துச்சுன்னு வச்சுங்க, கமாண்டில் திட்டுங்க. சரியா இருந்தா வந்து ஷேர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் பரப்புங்க, கமாண்ட் போடுங்க. வந்து திருப்பதிக்கு யார் போறா? திருப்பதிக்கு RSS காரணம், இந்து முன்னணி காரணம், பாஜக காரணம், மொத்தத்தில் சங்கி மட்டும்தான் போறானா? மற்ற எவனுமே போறது இல்லையா? என்னங்க இப்படி இது பண்றாங்க? இப்போ வந்து இஸ்லாமியர் எங்கேயாவது பாதிக்கப்பட்டாங்கன்னு வச்சுங்க, முதல் ஆளா குரல் கொடுக்கிறது இந்துக்கள் தான். அது மாதிரி இஸ்லாமியர்களை வந்து ஏதாவது ஒரு மோடியே ஒரு சட்டம் கொண்டு வராது, வந்து இஸ்லாமியர்கள் பாதிப்பே இல்லைன்னா கூட பாதிக்கப்படுறதா வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறது யாருன்னா இந்துக்கள் தான், நடுநிலை இந்துக்கள் தான். என்னைக்காவது கேலி கிண்டல் பேசியிருக்கானா, இது பண்ணியிருக்கானா? வேங்க வயல்லன்னா நடந்துச்சு, அந்த தண்ணியில எதாவது கலந்து விட்டாங்களே, அப்போ வந்து சப்போர்ட் பண்ணாங்க, வந்து இந்துக்கள் தான் சப்போர்ட் பண்ணாங்க. யாரும் வந்து அதை போய் குடிச்சிட்டியே கிண்டல் இதுன்னு கிண்டல் பண்ணலை, எவனும் கிண்டல் பண்ணலை. ஆனால் இப்போ பாருங்க, இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த திருப்பதியில வந்து இந்த லட்டு சாப்பிட்டதுக்கு, இந்த லட்டுல மாட்டுக்கொழுப்புன்னு சொன்னதுக்கு என்னென்ன பேசுறாங்க இஸ்லாமிய சகோதரர்கள். இத்தனை நம்ம கூட தொப்புள் கொடி உறவு, மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு பாட்டை போட்டுக்கிட்டு இது பண்ணவர்கள் நேற்று வரையும் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கோயில் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தவன், ரோஸ் மில்க் கொடுத்தவன், இம்புறை எப்படி பதிவு விடுறான் தெரியுமா உங்களுக்கு? நம்மளை அவ்வளோ இழிவுபடுத்துறாங்க. தங்கி மட்டும்தான் போறானா, பொதுமக்கள் போறது இல்லையா? நான்வெஜ் சாப்பிடாதவன் எவனுமே கிடையாதா? நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாலே அவன் கெட்டவனா? என்ன நான் போட்டிருக்காருன்னு பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். வந்து சையது புகாரிங்கிற ஒரு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, திருநெல்வேலி பிரியாணிக்கும் திருப்பதி லட்டுவுக்கும் ஏற்ற இளம் மாட்டு இறைச்சி மேலப்பாளையத்தில் கிடைப்பது போல் தமிழகத்தில் வேறெங்கும் கிடைப்பதில்லை. சையது புகாரி. ஏடா ஏய், வந்து இது என்ன மனம் இல்லை? இப்போ வந்து நான் மாட்டுக்கறியை நீ திங்கக்கூடாதுன்னு சொன்னால் எவ்வளோ தவறோ, அது மாதிரியே வந்து மாட்டுக்கறி திங்காமல் இருக்கான்ல, அவனை வந்து தின்னு, அவனை வந்து திங்காமல் இருக்கிறது அசிங்கம், சைவமாக இருக்கிறது அசிங்கம், இந்த இந்த இப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறது கேவலம் தானே. நம்ம இந்த எப்படி போட்டிருக்கான் பாருங்க, வந்து திருப்பதி லட்டும் மாட்டுக்கறியும் ஒன்றா. அது மாட்டுக்கொழுப்பாக கலந்துருக்காங்க, அது வியாபாரத்துக்காக கலந்துருக்காங்க, கம்பெனி கலந்துருக்காங்க. இப்போ அங்கே இருக்க அர்ச்சகர்களுக்கோ அந்த அதிகாரிகளுக்கோ தெரிஞ்சு நடந்திருக்க கூட வாய்ப்பு இல்லை, இந்த தெரியாமல் கூட நடந்திருக்கலாம். ஆனால் அவன் எப்படி பேசுகிறான் பாருங்க, என்னமோ அந்த லட்டில் வந்துச்சு மட்டனையும் பீஃபையும் சிக்கனையும் வச்ச மாதிரி எவ்வளோ மலக்காரம் பேசுகிறாப்புல. ஆனால் நான் வந்து இதே இது இஸ்லாமியர்களை கிண்டல் பண்ணி பேசினேன்னு வச்சுங்க, மொதல் குரல் கொடுக்கறது யாருன்னா அவங்களுக்கு ஆதரவாக இந்துக்கள் தான் கொடுப்பான்.
ஆனால் அந்த இந்துக்களை இவருக்கு எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்கன்னு பாருங்க. அடுத்து ஒருத்தர் ஒரு இஸ்லாமிய சகோதரர் போட்டிருக்காரு, சையதுன்னு. போட்டோவுக்காக அசைவ லட்டு சாப்பிட்ட வடை மாஸ்டர், பன்றி இறைச்சி கொழுப்பு, மாட்டு இறைச்சி கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் கலந்து இருப்பதால் நல்ல சுவை மற்றும் ஆரோக்கியமாக இருக்கும். மோடி வந்து திருப்பதி உயர்ந்தப்ப அந்த லட்டை சாப்பிட்றத போட்டிருக்கேன். அது பன்றி இறைச்சி, மாட்டு இறைச்சி, மீன் எண்ணெய்லாம் கலந்துருக்கு, அதனால் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கேன். இதெல்லாம் எவ்வளோ அகத்தலாம். நம்ம வந்து கேள்வி கேட்க மாட்டோம்ல, நம்ம அண்ணன் தம்பியாக நினச்சி பழகிக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்னதே இருந்தாலும் வந்து பாம்பு வந்து வசத்தகத்தையும் கக்கும் அப்படின்னு காட்டுறாருங்க. அடுத்து எட்வர்ட் ஜவராஜ், முதல் இஸ்லாமிய சோர்களா, இது வந்து இவர் அமெரிக்க மிஷினரி போப்பு மகையில் அவங்க அங்கே இங்கே ரோமில் பிறந்தவன், அவன் போட்டிருக்கான். இனிப்பு கடைகளில் இப்போது 2 வகை லட்டு விற்க ஆரம்பித்து விட்டார்கள், வெஜ் லட்டு, நான்வெஜ் லட்டா. வெஜ் லட்டு 600 ரூபா, நான்வெஜ் லட்டு 900 ரூபாயா. எவ்வளோ மட்டமாக நம்ம நம்பிக்கையை நம்ம வர்ற மருந்து இது பண்ணி ஒரு அசம்பாவிதம் நடந்து வச்சு அதுக்காக நம்ம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்னடா இப்படி இது பண்ணோம்னா அப்படியே சாப்பிட்டாலும் தப்பு இல்லைங்க. விஷத்தை வந்து பிரசாதமாக சாப்பிட்டாலும் அந்த விஷம் இதாயிரும். ஆனால் இவங்களுக்கு ஏன் எரியிற, வருத்தப்படணுமோ சோகமாகணுமோ சந்தோஷப்படணுமோ, அது நம்ம தானே பயன்படுத்துகிறவங்க. ஆனால் இவங்களுக்கு ஏன் இப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரியல. அடுத்து ஷாஜகான் பொள்ளாச்சிங்கிறவன் போட்டிருக்கேன். அவன் வந்து மாட்டு கோமியத்தை குடிப்பேல், மாட்டு கொழுப்புல செஞ்ச லட்டை திங்க மாட்டேலா, வாய் மூடிண்டு போங்கோ. இவங்களுக்கு நினப்பு என்னன்னா, மாட்டு கோமியத்தை குடிக்கிறான் எல்லாம் குடிக்கலான்னு தெரியாது. ஆனால் மாட்டு கோமியத்தை தமிழன் பூரா பயன்படுத்துறியான். தமிழனா வாழ்ற எவனா அவன் பூரா வந்து வீட்டுக்கு வெளியே சாணம் தெளிக்கிறான், வீட்டில் கிரே பசம்னா பசுமாட்டை உள்ளே விட்டு போறான், கோமியத்தை தெளிக்கிறவன் தமிழந்தே. தமிழந்தே இந்த பழக்கத்தை பழக்கி விட்ட தெய்வம். திருநீர் யார் பயன்படுத்துறா? வடநாட்டுல திருநீரா கொடுக்குறியான் கோயிலில், தமிழ்நாட்டில் மட்டும்தான் திருநீர் கொடுக்குறியான். அந்த திருநீர் சாணியில செஞ்சது. அந்த தான் சாணத்தை பயன்படுத்துறது தமிழந்தேன். ஆனால் அவன் தமிழனத்தை ரொம்ப ஐயர் மட்டும் செய்கிற மாதிரி அப்படியே அப்படியே பொதுவாக இது பண்ணுறது, இந்துக்களை பூரா தாக்குறது, தமிழனை பூரா தாக்குறது. கேட்டால் வந்து ஐயரை மட்டும் இது பண்ணுற மாதிரி பாசையை மட்டும் இது பண்ணிடுவாங்க. ஷாஜகான் பொள்ளாச்சியை பார்த்துங்க, பொள்ளாச்சியில் இருக்கவங்களா ஆள் எப்படி இருக்கியான்னு பார்த்துங்க. இன்னும் மும்தாஜ் புருஷன் நினப்பு உனக்கு. மும்தாஜுக்கே 6வது புருஷனா போனவன் தான் ஷாஜகானே. இவன் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பசீர் IPN Mohammed Ismail அவர் எனக்கு போட்டிருக்காரு, வந்து கமாண்ட் போட்டிருக்காப்புல ஒரு இதில். எனக்கு ஒரு டவுட்டு, திருப்பதி லட்டு சைவமா அசைவமா? உனக்கு இது தேவையா? உனக்கு இது தேவையா? அதில் வந்து கீழே ஒருத்தன் கமாண்டு போட்டிருக்கேன், அதை வந்து நான் மறைச்சிடுறேன், அந்த கமாண்டை தெரியாமல் பண்ணிடுறேன். வந்து அதெல்லாம் போட்டோம்னா நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த உலகம் ஃபுல்லாக போராட்டம் பண்ணுவீங்கடா, ஒரு கடையை திறக்க விட மாட்டேங்கடா, தீ வைப்பீங்கடா, கலவரம் பண்ணுவீங்கடா. அதெல்லாம் போட்டால் வந்து இது பண்ணுவீங்க. அதெல்லாம் போடாமல் நாங்கள் கடந்து போகிறோம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. நீங்கள் என்னென்னா இப்படி இருக்கீங்க? வந்து உங்களை வந்து நீங்களாம் மனிதன் தானே, இனத்தை கற்றுக் கொடுக்குறாங்க தெரில, இனத்தை படிக்கிறாங்க தெரில. அதாம்மா இது மாதிரி இஸ்லாமிய சோழர்களும் கிறிஸ்துவ சோழர்களும் நம்ம ஒரு 30 கணக்கை நடந்து போச்சு. திருப்பதி லட்டுல வந்து இந்த மாதிரி அசைவம் அந்த மாட்டுக்கொழுப்பு இதெல்லாம் கலந்ததுனால நம்ம வேதனையில் இருக்கோம். அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்னு பாருங்க. ஒருத்தவங்க ஒரு மக்கள் வந்து ஒரு வேதனை இருக்காங்களா, அவங்க கூட சேர்ந்து இது பண்ணணுமா, இல்லை வந்து ஒதுங்கி கூட போங்கடா, உங்களுக்கு நமக்கும் சம்மதம் இல்லை, ஒதுங்கி போக முடியாதுன்னா கிண்டலும் கேலியும் பேசுறீங்க. இதே மாதிரி இப்படித்தானே ஒவ்வொரு நாட்டிலையும் பேசி இஸ்ரேல் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கான். இஸ்ரேல் ஒரு பக்கம் பொழக்கிறியான், அமெரிக்கா ஒரு பக்கம் பொழக்கிறியான், ரஷ்யா ஒரு பக்கம் பொழக்கிறியான். இல்லை இதெல்லாம் தேவையா? இதில் சீனாவிலலாம் போட்டு அவ்வளோதான். சீனாவில் செய்கிற ஸோ இது என்ன கொடுமைக்கெல்லாம் வந்து நீங்களாம் பதில் பேசுவீங்களாடா? நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கீங்க. உண்மையிலேயே இஸ்லாமிய சோழர்கள் வந்து வேற எந்த நாட்டை விட இந்தியாவில் தான் பணக்காரனாக இருக்காங்க, பணக்காரங்களா இருக்காங்க. எங்கேயாவது வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்களா? எல்லாம் தொழில் வளத்தோடு இருக்காங்க. நீங்கள் ஏன் வந்து எங்களை போட்டு நோண்டுறீங்க, எங்களை அசிங்கப்படுத்துறீங்க? ஆனால் இது ஒரு இஸ்லாமிய சகோதரனாவது இப்படி போடாதீங்கடா, தவறுடா. இந்து ஆர்எஸ்எஸ் காரணம், இந்து முன்னணி காரணம், இவங்க மட்டும் பெருமாளை கும்பிடல, திருப்பதி போகல, எல்லா இந்துக்களும் போகிறாங்க. உன் பக்கத்து வீட்டுக்காரனும் போறியான், உன் தெருவுக்காரனும் போறியான், உன் வாத்தியார் போறியான், உன்கிட்ட படித்தவன் போறியான், எல்லாம் போகிறாங்க. அவங்கள பற்றி பேசுகிற ஒரு இஸ்லாமிய சகோதரர் உங்களுக்கு திருப்பி நடக்கதையும் போகுது. அப்போ நாங்கள் வேடிக்கை பார்த்து சிரிச்சு கேலி கிண்டல்லாம் பேச மாட்டோம். உங்களுக்கு உங்கள் நியாயத்தையும் பேசுவோம். தமிழை போற்றி.